வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமல், களத்தில் புலனாய்வு அதிகாரிகள். எரிபொருள் விலையில் இன்று திருத்தமா வெளியான தகவல். சிறுநீரக நோயாளர்களுக்கு ஜனவரி முதல் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. பாடசாலை ஆரம்பிக்கும் திகதி முதலாம் வகுப்பு மாணவர்களை உள்வாங்குதல் பற்றிய விசேட அறிவிப்பு. புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு வெளியானது. அரசு சேவை ஆட்சேர்ப்பு தொடர்பில் மீளாய்வு. நெல் கொள்வனவிற்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன். தேசிய மக்கள் சக்தியின் எம்பிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், பலரை கைது செய்ய நடவடிக்கை. புத்தாண்டில் பாட்சோறு தயாரிப்பதற்கு அரிசிக்கு தட்டுப்பாடு, குற்றம் சாட்டும் அரிசி வர்த்தகர்கள். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் களை கட்டிய புதுவருட வியாபாரம். மாமனாரை குத்திக் கொன்ற மருமகன் வாக்குவாதம் முற்றியதில் புத்தளத்தில் பயங்கரம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். கொழும்பு நகரில் இன்று முதல் எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி பாதுகாப்பு பணிகளுக்காக ஆறாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக புலனாய்வு அதிகாரிகளும் இதற்காக பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மக்கள் அதிகமாக பயணம் மேற்கொள்வதால் அவர்களின் பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருள் விலையில் இன்று திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொடர்பில் கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதில் டிசம்பர் மாதத்தின் பின்னர் கொடுப்பனவு குறைக்கப்பட உள்ளதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் பொய்யான மற்றும் அடிப்படையற்றவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுநீரக நோயாளர்களுக்காக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தின் தகவலின்படி நாட்டில் தற்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு சிறுநீரக நோயாளிகள் இருப்பதாகவும் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். எனவே இந்த தகவலை புதுப்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவு பெறும் எவருக்கும் கொடுப்பனவு எவ்விதத்திலும் குறைக்கப்பட மாட்டாது என்று அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர் சேர்க்கைக்கான திகதி குறித்த அறிவிப்பினை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான வகுப்புகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் முடிவடைந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் மூன்று வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் வல்லுநர்கள் முன்வைத்த மூன்று பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தேர்வு செய்து உடனடியாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி பரீட்சை ஆணையாளர் நாயகத்திற்கு நீதவான் குலாம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வினாத்தாள்கள் வெளியானதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் அஜி எஸ் பிரேமதிலக்கு மூன்று மில்லியன் ரூபாவையும் சமிந்தகுமார இளங்கசிங்கே இரண்டு மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்திற்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டது. பரீட்சையில் பங்கு பெற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணை செய்த ஜசந்த கோதாகொடு, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியிடப்பட்டதன் காரணமாக அந்த மூன்று பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் முடிவால் தமக்கு அநீதி இழைக்கப்படுவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு சட்டமாதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அத்துடன் குறித்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை ஆணைக்குழுக்கள், அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நியதி சபை நிறுவனங்கள் மற்றும் மாகாண சபைகளின் ஆளணியை மீளாய்வு செய்து இன்றியமையாத ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் சேவை தேவைகளுக்கு ஏற்ப ஆளணியை மீள நிலைப்படுத்தி உயர் சேவைகளை பெறுவதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான அலுவலர் குழுவை நியமிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் ஏற்பாடுகளை ஆய்வு செய்து கட்டாயமாக திருத்தம் செய்யப்பட வேண்டிய பிரிவுகள் மற்றும் உள்ளடக்கப்பட வேண்டிய புதிய பிரிவுகள் தொடர்பான விதந்துரைகள் அடங்கிய விவரமான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக தனியான குழுவொன்றை நியமிக்கவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு அரசு வங்கிகள் ஊடாக சலுகை வட்டி வீதத்தில் அடகு கடன் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
குருநாகல் பிங்கிரியவில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிங்கிரிய தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜயஸ்ரீ பசநாயக்க, அஜித் ஜிகான் ஆகிய இருவருக்கும் எதிராக சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை மேலும் எட்டு பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட வேளை இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கப்பம் பெற முயன்றனர் என்று குற்றச்சாட்டுகள் வெளியாகியுள்ளன. ஆடை தொழிற்சாலையின் வாயிலில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் இடம்பெறுவதையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டி பணம் பெற்றனர் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டுவதை காண்பிக்கும் வீடியோவை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். முன்னரே திட்டமிட்டிருந்தபடி கலந்துரையாடல் ஒன்றிற்காகவே அங்கு சென்றதாக தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பசநாயக்கு தாங்கள் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த வேளை குழுவொன்று தவறான விதத்தில் நடந்து கொண்டது என்று தெரிவித்துள்ளார்.
சமகாலத்தில் சிறுவர்கள் மத்தியில் பல வகை வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
பாடசாலை விடுமுறை என்பதால் சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிகளவில் ஈடுபடுவதாலும் பிள்ளைகள் வைரஸ் தொற்றுக்கு ஆளாவதே இதற்கு காரணம் என்று வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் பி நோய், வயிற்றுப்போக்கு, கடுமையான குளிர், உடல் சிவப்பு புள்ளிகள், காய்ச்சல் மற்றும் நீண்டகால இருமல் ஆகியவை வைரஸால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் அறிகுறிகளாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நோய் ஒரு வைரஸ் என்பதால் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நோயை குணப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அளவுகளில் மட்டுமே பாராசிட்டமால் கொடுப்பதும் ஓய்வு எடுப்பதும் மிகவும் அவசியமானது என்றும் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். சில சிறுவர்களுக்கு நோய் குணமான பிறகு தலைவலி அல்லது இருமல் வரக்கூடும் என்பதால் பெற்றோர்கள் தேவையான மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு மருத்துவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கை இராணுவத்தின் இருபத்தி ஐந்தாவது தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இன்றைய தினம் பொறுப்பேற்றுள்ளார்.
ராணுவ தலைமையகத்தில் இன்று தனது கடமைகளை அவர் பொறுப்பேற்றுள்ளார். இதேவேளை புதிய கடற்படை தளபதியாக நியமனம் பெற்ற வைஸ் அட்மிரல் காஞ்சனா பானகுடவும் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார். புதிய ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவும் புதிய கடற்படை தளபதியாக ட்ரியட் அட்மிரல் காஞ்சன பானகுடவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று நியமிக்கப்பட்டிருந்தனர். இது தொடர்பான நியமன கடிதங்கள் நேற்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கவினால் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டன. மேலும் ராணுவ தளபதி ஜெனரல் விக்கும் லியானகே மற்றும் கடற்படை தளபதி அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோர் இன்று தமது பதவிகளிலிருந்து ஓய்வு பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியினை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியினை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராத தென்னகோன் குற்றம் சாட்டினார். சந்தையில் நாட்டு அரிசி மற்றும் வெள்ளைப்பச்சை அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் புத்தாண்டை வரவேற்க பாரம்பரிய பாற்சோறு தயாரிப்பது இலங்கையர்களுக்கு கடினமாக இருக்கும் என மரதகமுல அரிசி வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரிசி பற்றாக்குறை மற்றும் முன்னணி ஆலை உரிமையாளர்கள் கையிருப்புகளை பதுக்கி வைத்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு அரிசியினை நுகர்வோருக்கு கிலோவிற்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மொத்த விலையிலும் கிலோவுக்கு இருநூற்றி முப்பது ரூபாய் சில்லறை விலையிலும் விற்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு உத்தரவிட்டார். அத்துடன் அரிசி இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் நீக்கியுள்ளது. இதுவரை எழுபத்தி ஐந்தாயிரம் தொன்களுக்கு மேல் அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் வர்த்தகர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட விலையில் அரிசியினை விற்க மறுப்பதால் பற்றாக்குறை குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அரிசி வர்த்தகம் அரசியல்மயமாக்கப்பட்டுள்ளதாக மரதகமுல அரிசி வர்த்தகர்கள் சங்க உறுப்பினர் ரணசிங்க கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பற்றாக்குறைக்கு பொறுப்பல்ல என்றாலும் பிரச்சனையை நிவர்த்தி செய்ய நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரிசி மீதான இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்றும் வணிகர்கள் கோருகின்றனர். இந்த வரி இப்போது ஒரு கிலோவுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாவாக அறவிடப்படுகிறது. இதற்கிடையில் பச்சை அரிசி மற்றும் நாட்டு அரிசிக்கு கடுமையான பற்றாக்குறை இருப்பதாகவும் மற்ற வகைகளும் ஒழுங்கமைக்கப்பட்ட விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாகவும் சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
வவுனியா நகர் வடக்கு கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட பொது அமைப்புகளுடன் கிராமங்களில் செயல்படுத்தப்பட வேண்டிய திட்டங்கள் தொடர்பில் இன்று கலந்துரையாடல் ஒன்றினை வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப சத்தியலிங்கம் மேற்கொண்டார். இதன்போது வவுனியா நகர் வடக்கு கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம அபிவிருத்தி சங்கங்கள், சன சமூக நிலையங்கள், ஆலயங்கள், இளைஞர் கழகங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கிராமங்களுக்கு தேவையான திட்டங்கள் தொடர்பில் எழுத்து மூலமாக கையளித்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப சத்தியலிங்கம், இந்த அரசாங்கம் நிதி முறைகேடுகள் இடம்பெறுவதனை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்திருந்தது. எனவே இந்த அரசாங்கத்தினூடாக ஒதுக்கப்படுகின்ற நிதி எவ்வாறு வரும் என்பதில் நம்பிக்கை இல்லை. எனினும் நாம் பல்வேறுபட்ட அமைப்புகள் ஊடாக பணத்தை பெற்று இந்த மக்களினுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு உள்ளது. அதனை நாம் செயல்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாளைய தினம் பிறக்கவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடத்தினை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொதுச்சந்தையில் இன்றைய தினம் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது. வர்த்தக நிலையங்களிலும் ஏனைய வியாபார ஸ்தலங்களிலும் வியாபாரம் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் ஏனைய வீட்டு பாவனை பொருட்களையும் கொள்வனவு செய்வதை காண முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நாட்டில் அமெரிக்க டொலரின் பெறுமதி கடந்த காலங்களை விட பாரிய வீழ்ச்சியை அடைந்தும் பொருட்களின் உள்நாட்டு விலைகளில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிக்கையில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கு டொலர் விற்பனை நடைபெற்ற காலத்தில் இருந்த அத்தியாவசிய பொருட்களின் விலைகளில் எந்த மாற்றங்களையும் காண முடியவில்லை. இதனால் டொலருக்கு நிகரான ரூபாயின் பெறுமதி உயர்வு மக்களுக்கு ஏன் பயன்படவில்லை? சிறுவர்களின் பால்மா வகைகள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உச்சம் தொட்ட விலைகளில் இருந்து கீழ் இறங்கவில்லை. அண்மையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்திருந்தாலும் உணவகங்களில் முட்டை சார்பு உற்பத்திகளில் விலை குறைப்பு ஏற்படவில்லை. மாறாக முட்டை விலை அதிகரிக்கப்பட்டால் உணவக உற்பத்தியில் அடுத்த மணித்தியாலமே விலைகள் உயர்த்தப்பட்டுவிடும். எனவே டொலரின் வீழ்ச்சி சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்திலும் அவர்களின் உணவு செலவிலும் பயன்படவில்லையாயின் இதன் லாபங்கள் யாரை சென்றடைகின்றது? ஏன் மக்களுக்கு டொலரின் வீழ்ச்சி பயன்படவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். புத்தளம் மருதங்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடையா மோட்டை கிலவ மடிச்சேனை பிரதேசத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று கூரிய ஆயுதத்தினால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மைத்துனர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி அது பெரும் கைகலப்பாக மாறியதுடன் அதனை சமரசத்திற்கு கொண்டுவர முயற்சி செய்த மாமனாரே இவ்வாறு மருமகனின் கத்தி குத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதுரங்குழி கிலவமடிச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த தொம்பஹகே பத்திரனகே டைட்டஸ் ரோஹன் பீரிஸ் எனும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற பொழுது தனது சிறிய மகனின் வீட்டிற்கு மதுபோதையில் சென்ற மைத்துனர் அங்கு கடும் வாய் தர்க்கத்திலும் மோதலிலும் ஈடுபட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தனது மகனுக்கும் மருமகனுக்கும் இடையே இடம்பெற்ற சண்டையை பிரிக்க முற்பட்ட போது மருமகன் மறைத்து வைத்திருந்த கூரிய ஆயுதத்தினால் தனது மகனை குத்தி காயப்படுத்த முயற்சி செய்துள்ளார் எனவும் அதனை தடுக்க முற்பட்ட மாமா மீது மருமகன் கூரிய ஆயுதத்தினால் குத்தி காயப்படுத்தியுள்ளார் என்றும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்போது படுகாயமடைந்த மாமாவை அங்கிருந்தவர்கள் உடனடியாக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான மருமகன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் மதுரங்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.